முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, Divya இவ்வளவு மோசமா பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. வீட்டுக்குள்ள நம்ம Vikram வந்து எவ்வளவு கண்டென்ட் கொடுத்து எவ்வளவு ஜாலியா எவ்வளவு சிரிச்ச மூஞ்சா சுத்திட்டு இருந்தாரு. காலையில இருந்து அந்த மனுஷன் மூஞ்சில சிரிப்பே இல்ல ப்ரோ. காலையில இருந்து அந்த மனுஷன் Divya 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 திவ்யான்னு Divya பாட்டு பாடிட்டு இருந்தாரு. சரி ஓகே, டாஸ்க் இல்லாம கொஞ்சம் போர் அடிச்சுட்டு போல, அதனால சாண்ட்ரா கிட்ட உட்காந்து காசி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி நானும் பெருசா கண்டுக்கல. ஏன்னா பழைய விஷயங்கள்லாம் எடுத்து போட்டு பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாப்ல. சரி ஓகே, ஏதோ மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்காரு போல ஒப்பாரி வச்சுட்டு இருக்காருன்னு பார்த்தா அந்த மனுஷனுக்கு முத்திட்டு போல ப்ரோ. மனுஷன் கேமரா முன்னாடி போயிட்டு மக்களுக்கு வணக்கம், இந்த வீட்டுல அந்த அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்பவே தப்பா போயிட்டு இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு புரியுதானே தெரியல, இதுல எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியல, நீங்க வந்து எப்படி ஓட்டு போடுறீங்கன்னு தெரியல, ஒருவேளை நான் தப்பா இருந்தேன்னா ஓகே என்ன நீங்க வெளியே எடுத்துருங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, பட் இருந்தாலும் அந்த பொண்ணு தப்பு தான், அந்த பொண்ணுக்கான தப்பை நீங்க பார்க்கணும், கொஞ்சம் கவனிங்க, கவனிச்சு தப்பு இருந்துச்சுன்னா நீங்களே முடிவெடுங்க, ஏன்னா நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு, என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி போய் பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான் ப்ரோ. பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்கான். அவன் லிட்டரலி என்ன சொல்ல வரேன் தெரியுமா, இன்டைரக்டா ஓட்டு போடாதீங்க, Divya க்கு ஓட்டு போடாதீங்க, Divyaவை வெளியே தூக்குங்க, அந்த பொண்ணு தப்புன்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட சொல்ல வராப்ல. ஆனா சொல்ல வரேங்க பேர்ல அங்கேயும் வன்மத்தை தான் கேக்கிட்டு இருக்காப்ல. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை ப்ரோ. இவனா ஒரு டிராமாவை ஸ்டார்ட் பண்றான், இவனா அந்த டிராமாவை ஸ்டார்ட் பண்ணி டிராமாவை பெருசா இழுத்து கொண்டு போறான். அப்புறம் இவனே அந்த டிராமாக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு டாட் வைக்கிறான், வச்சுட்டு இவனுக்கு நேரம் போலனா திருப்பி அந்த டாட்டை அழிச்சிட்டு திருப்பி அந்த டிராமாவை ஸ்டார்ட் பண்றான். யாரு சாமி நீனு? இல்ல தெரியாம கேக்குற, யாரு சாமி நீனு? காலையில இருந்து உட்கார்ந்து Divya பத்தி அழுதுட்டே இருக்கான். அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணி பாத்தீங்கன்னா Divyaவும் பாரும் ஜாலியா உட்கார்ந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. நேத்து லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம Divya பாரு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதோ ஒரு டாபிக்கை சொல்லி வீட்டுக்குள்ள உள்ளவங்களை பத்தி பேசி பேசி ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. சத்தியமா உங்க ரெண்டு பேருக்கான கான்வர்சேஷன் நல்லா இருக்கும். ஒரு மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரி அடிச்சுக்கிறாங்க, அது நல்லா இருக்கு. ஆனா சீரியஸா போச்சுன்னா கண்டிப்பா வேற லெவல்ல போயிரும். நேத்து நைட்ல கொஞ்சம் சீரியஸா போச்சு, இருந்தாலும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி ஒரு டாபிக் எடுத்து பேசிக்கிட்டு ஏய் நீ தப்பு அமைதியாருன்னு சொல்லிட்டு அடிக்கிறது, ஒரு மாதிரி ரெண்டு பேருக்குள்ள அந்த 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 ஒரு ஃபன் மோடு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. அவங்க ஜாலியா தான் இருக்காங்க, அவங்க ஜாலியா இருக்காங்க. வெளியே நம்ம Vikram தான் உட்கார்ந்து கடுமையா ஒப்பாரி வச்சிட்டு இருக்காப்ல. சிம்பிள் ப்ரோ, இவருக்கான ஒப்பாரி எதுக்கு அப்படிங்கறத நான் போன வீடியோல மென்ஷன் பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோல ரொம்ப தெளிவா மென்ஷன் பண்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னும் பத்து பேர் சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிள் ப்ரோ, வீட்டுக்கு வந்தாங்கல்ல ஃபேமிலிலாம், அப்ப வர்ற ஃபேமிலி நிறைய பேர் வந்து Divya பார்த்து சொல்லிட்டாங்களாம், Divya நீங்க சூப்பரா பேசுறீங்க, நல்லா பாயிண்டா பேசுறீங்க, உங்களுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கு, நீங்க நல்லா பேசுறீங்க, இப்படியே பேசுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க போல. அதை இவன் நோட் பண்ணிட்டு இருந்திருக்கான். அதை நோட் பண்ணிட்டு இவ என்ன அப்படி பேசுனா, நான் எவ்வளவு கருத்து இந்த வீட்டுக்குள்ள வச்சிட்டு இருக்கேன், என்ன யாருமே வந்து எதுவுமே சொல்லல, அவங்க வைக்கிற கருத்தெல்லாம் தப்பா தான் இருக்கு, மாற்று கருத்துக்களை ஏத்துக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு மோசமான ஒரு பொண்ணா தான் இருக்காங்க, அந்த பொண்ணை பாராட்டுறாங்கன்னா அப்ப என்ன நடக்குது, அப்ப மக்கள் எதை தான் நோட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு மக்களை குறை சொல்ல ஆரம்பிச்சாச்சு. ஆதிரை ஞாபகம் இருக்கு, ஆதிரை ஆதிரை வந்து ஃபர்ஸ்ட் தடவை வீட்டாகும் போது மக்களை குறை சொன்னாங்க, ரெண்டாவது தடவை வீட்டாகும் போது மக்களை குறை சொன்னாங்க. சேம் அதே மாதிரி உள்ள வந்து பாராட்டிட்டு போன மக்களை எதுக்கு பாராட்டுறாங்க? அவங்க பேசுறதெல்லாம் தப்பா இருக்கு, எதனால பாராட்டுறாங்க? அப்ப எதை தான் மக்கள் பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் மேல இப்ப விக்ரமுக்கு வெறுப்பு. சிம்பிளா சொல்ல போனா உங்க மேல வெறுப்புப்பா. அப்போ மனுஷன் ரொம்ப நேரம் சாண்ட்ரா கிட்ட உட்காந்து காசி பேசினாப்ல. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு காசி பேச ஒரு ஆள் வேணும், அவங்களுக்கு வீட்டுல உள்ள ஆட்களை பத்தி குறை பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும். மத்தபடி அவங்க வந்து ஒரு பான் கூட எல்லாம் கனெக்ட் ஆகி நான் பார்த்ததே இல்லை. சும்மா மாத்தி மாத்தி அப்பப்போ ஒருத்தரை பிடிச்சி காசி பேசிட்டு இருப்பாப்ல. அந்த வகையில சாண்ட்ரா உட்காந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் பழைய டாபிக் தான், புது டாபிக் எதுவுமே இல்லை. புது டாபிக்கை நம்ம விக்ரம் தான் ஸ்டார்ட் பண்றாப்ல. எங்க ஸ்டார்ட் பண்றாருன்னா அந்த ஒய்ஃப் மேட்டர்ல தான் ஸ்டார்ட் பண்றாப்ல. பட் அங்க புதுசா ஒரு நரேட்டிவ் செட் பண்றாப்ல. அந்த சண்டையில Divya வந்து அவங்க ஒய்ஃப்கான பேரை யூஸ் பண்ணாப்லையா. Divya வந்து Vikram கூட சண்டை போடும் போது விக்ரம்கான ஒய்ஃப் பேரை மென்ஷன் பண்ணாங்களாம். அதுலதான் ஃபர்ஸ்ட் விக்ரம்க்கு கோவம் வந்துச்சான். அதுக்கப்புறம் Divyaக்கான அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே ரொம்ப தப்பா இருந்துச்சான். உங்க ஒய்ஃப் சொல்லி தான் நீங்க கேக்குறீங்க, உங்க ஒய்ஃப் சொல்லி தான் இப்படி மாறிட்டீங்கன்னு சொல்லிட்டு Divya பண்ணாங்களாம். அதனால தான் நம்ம விக்ரம்க்கு கோவம் வந்துச்சான். புதுசா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காப்ல. அங்க அப்படி நடக்கவே இல்லை, அங்க அப்படிலாம் நடக்கவே இல்லை. அவங்க நார்மலா சொன்னாங்க, உங்க ஃபேமிலி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் மாறிட்டீங்களா, உங்க ஒய்ஃப் கிட்ட பேசாம நான் கேட்டேன், இவ்வளவுதான் சொன்னாங்க. இதுதான் இப்படித்தான் சொன்னாங்க, இந்த டோன்ல தான் சொன்னாங்க. ஆனா அவளத்தையும் மாத்தி உட்காந்து காலையில உட்காந்து அழுதுட்டு இருந்தான். எல்லாத்தையும் மாத்திட்டான், டோனை மாத்திட்டான், பாடி லாங்குவேஜை மாத்திட்டான், எல்லாத்தையும் அவனுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டு Divya பத்தி அழுதுட்டு இருந்தான். சரி ஓகே என்னத்தையும் அழுறான், உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு போறான்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு நேரா கேமரா முன்னாடி போயிட்டு ஆஹ் மக்கள் கிட்ட ஒண்ணு சொல்லணும், அந்த பொண்ணு உண்மையாவே ரொம்ப தப்பு, அந்த பொண்ணு பேசுறதெல்லாம் சத்தியமா என்னால ஏத்துக்க முடியல, அந்த பொண்ணு ரொம்பவே தப்பா இருக்கு, மக்களுக்கு எப்படி புரியும்னு தெரியல, மக்களுக்கு எப்படி புரிய வைக்கன்னு கூட எனக்கு தெரியல, ஏன்னா இது எப்படி தெளிவா எடுத்துட்டு வந்து சொல்லன்னு கூட எனக்கு தெரியல, மக்கள் தான் கொஞ்சம் தெளிவா பார்க்கணும்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட சொல்றாப்ல. மக்கள் தெளிவா தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னா நீ கொஞ்சம் தெளிவா இரு. ஏன்னா நீ ஒரு விஷயத்துக்கு டாட் வச்சேன்னா அந்த விஷயம் டாட், அவ்வளவுதான். நீ வந்து அந்த கத்துன விஷயத்துக்கு போய் சாரி கேட்ட, அப்படித்தானே? நீ கத்துன விஷயத்துக்கு சாரி கேட்ட, நீ கத்துனனாலதான் ஆப்போசிட்ல அவங்க கத்த ஆரம்பிச்சாங்க, ரெண்டு பேரும் ட்ரிகர் ஆனீங்க, ரெண்டு பேரும் கத்தி சண்டை போட்டு உருண்டீங்க. அதுக்கு உனக்கு பயம் வந்து போய் சாரி கேட்டுட்டு என்ன மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்க சாரியை ஏத்துக்கிறாங்க, ஏத்துக்காம போறாங்க, அது அவங்களுக்கான விருப்பம். அப்பவும் அங்க சாரியை ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாரி வேண்டாம், ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்குலாம் அப்பெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் அதை ஒரு பெரிய பிரச்சனையாவே எடுத்துக்கல, அந்த டைம் நானும் கொஞ்சம் இதாக தான் இருந்தேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. Divya அவ்வளவு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. நான் ஏன் அப்ப கோவப்பட்டேன்னா எனக்கு அந்த ஒரு ட்ராமா இருக்கு, யாரா டப்புன்னு இப்படி கத்திட்டு வந்தா நான் அப்படி ஒரு மாதிரி ரியாக்ட் ஆயிருவேன், அதனால தான் நான் அன்னைக்கு அப்படி ரியாக்ட் ஆனேன், அதனால தான் உங்ககிட்ட ஒரு பத்து நிமிஷம் டைம் கேட்டா நீங்க டைமே கொடுக்காம கத்துனீங்க, அதனால தான் நான் வந்து திரும்ப கத்த ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு Divya ரொம்ப தெளிவா விக்ரம்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த சாரி வேண்டாம், ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள பஞ்சாயத்து இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? அந்த விஷயத்தை அப்படியே மாத்திட்டு சாரி கேட்டுட்டு ரிட்டன் வந்து அந்த விஷயத்தை எடுத்து பேசிட்டு இருக்கான். அப்ப இங்க யார் மேல பிரச்சனை இருக்கு? யார் மேல பிரச்சனை இருக்கு? ஒரு ஒரு பிரச்சனைக்கு நீ சாரி சொல்லி டாட் வச்சிட்டனா டாட், அந்த பிரச்சனை ரிட்டர்ன் எடுக்கிறனா நீ தான் உன்னோட உன்னோட பெனிஃபிட்டுக்கு அந்த பிரச்சனை எடுக்கிறன்னு அர்த்தம். அப்ப இவன் அந்த பிரச்சனை எடுத்து பேசிட்டு இருக்கான். எடுத்து முடிச்சுட்டு திருப்பி இப்ப கேமரா முன்னாடி என்ன சொல்றான்னா மக்களுக்கு புரியணும், மக்களுக்கு தான் புரியணும். ஒருவேளை அந்த பொண்ணு சரியா இருந்துச்சுன்னா ஓகே, நீங்க எனக்கு ஓட்டு போட வேண்டாம். அந்த பொண்ணு ஒருவேளை சரியா இருந்துச்சுன்னா நீங்க எனக்கு ஓட்டு போட வேண்டாம். ஆனா அந்த பொண்ணு உண்மையா தப்பு தான், நீங்க புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நான் தப்பா இருந்தேன்னா ஓகே, அப்பவுமே எனக்கு ஓட்டு போட வேண்டாம், நான் வேணா வெளியே போய்க்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு வந்து வெளியே ஒரு வாழ்க்கை இருக்கு, நான் வெளியே வந்து இந்த விக்கல்ஸ் அப்படிங்கிற விஷயத்த தொடர ஆரம்பிச்சிருவேன், வெளியே உள்ள வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். எனக்கு வந்து இந்த இந்த வீடு தான் ஒரு வாழ்க்கையை கொடுக்கமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு கிடையாது. நான் வெளியே ஆல்ரெடி நல்லா தான் இருந்தேன். அவன் தெளிவா இந்த விஷயத்த சொன்னான் ப்ரோ. சாண்ட்ரா கிட்ட உட்காந்து பேசும்போது கூட சொன்னான், எனக்கு வெளியே ஒரு வாழ்க்கை நல்லா தான் இருந்துச்சு, நான் நல்லா தான் இருந்தேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மாதிரிலாம் இங்க வரல, நான் நல்லா தான் இருந்தேன் ஆல்ரெடி. அதனால இந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது என்ன பெருசாலாம் தூக்கி விடாது, லைட்டா லைட்டா வேணா ஒரு ஸ்டெப் தூக்கி விடும், அவ்வளவுதான். மற்றபடி நான் ஆல்ரெடி நல்லா தான் இருந்தேன், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டான். அப்ப எஃப்ஜே சொன்னது கரெக்ட் தானே, நீ வெல் செட்டிலா இருக்க போய் தானே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கேம் ஆடுற, வெல் செட்டிலா இருக்க போய் தான் இந்த வீடை வச்சு உனக்கு ஒரு பெனிஃபிட் இல்லைன்னு சொல்லி ஓப்பனா கேம் ஆடுற, அப்படித்தானே? அதனால தான் வீட்டுக்குள்ள பாண்டெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சு அந்த பாண்டே டேரக்டா அட்டாக் பண்ற, சுபிக்ஷா அரோரான்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் நல்லா பழகுவாப்ல. ஆனா டாஸ்க்குன்னு வந்து அவங்கள தான் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணுவாப்ல. அந்த வகையில அப்ப எஃப்ஜே கரெக்டா தான் சொல்லியிருக்கான். அப்ப அதே தான் நம்ம சாண்ட்ரா கிட்டே சொன்னா, அதுதான் இப்ப கேமரா முன்னாடி சொல்றான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, நீங்க வெளியே எடுத்தா கூட அந்த பொண்ணு நான் தப்புன்னு தான் சொல்லுவேன் கடைசி வரைக்கும், ஏன்னா அந்த பொண்ணு தப்பு தான், இதை யார் புரிய வைக்க போறான்னு தெரியல. அது மட்டும் இல்லாம எனக்கு என்னன்னா அந்த வீட்டுக்குள்ள நூத்தி அஞ்சு நாள் இருக்கணும் ஆசை, மத்தபடி எனக்கு ஒண்ணுமே இல்லை, நூத்தி அஞ்சு நாள் இருக்கணும் ஆசை. இத்தனை நாட்கள் வந்துட்டேன், தொண்ணூறு நாட்கள் கிட்ட வந்துட்டேன், இன்னும் ரெண்டு வாரங்கள் இருந்து இந்த வீட்டை மொத்தமா முடிச்சுட்டு வரலாம்னு நினைச்சேன், மத்தபடி வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாப்ல. ம் ஏன்னா நீ இந்த வீட்டுல நூத்தி அஞ்சு நாள் இல்லைன்னா வீட்டுக்கு எதுவும் கரண்ட் கரண்ட் சப்ளை பண்ண மாட்டாங்களா, கரண்ட் கட் பண்ணிடுவாங்களா? அப்படிலாம் கிடையாது, இல்ல எல்லாம் வரத்தானே செய்யும், நீ ஒன்னும் அந்த வீட்டுல இருக்கணும் அவசியமே கிடையாது, வெளியே வந்துரு சரியா. அதுல கடைசி அண்ணன் என்ன சொல்றாப்ல, எனக்கு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஒண்ணும் தெரியாது மக்களே, எனக்கு ஸ்ட்ராட்டஜி போட்டு இந்த வீட்டுல ஒரு கேம் ஆனோ ஸ்ட்ராட்டஜிலாம் எனக்கு என்னன்னே தெரியாதுன்னா ஏதோ எனக்கு வர்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், நான் நானா இருக்கேன் அவ்வளவுதான். இந்த ஸ்ட்ராட்டஜி போட்டு ஆடுற அளவுக்கு எனக்கு ஸ்ட்ராட்டஜிலாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு அதுல ஒரு உருட்டு வேற, உனக்கு ஸ்ட்ராட்டஜி தெரியாது, உனக்கு ஸ்ட்ராட்டஜி தெரியாது, நல்லா உருட்டுங்கடா அப்பா, கடுமையான உருட்டா இருக்கு. அதுல டாப் ஃபோர் வந்துட்டாராம், அதனால இப்ப பிரச்சனை இல்லையா, டாப் ஃபோர் வந்துட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வெளியே எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, பட் யாராச்சும் புரிய வைங்க, ஆஹ் யாராச்சும் புரிய வைக்க ட்ரை பண்ணுங்க. நான் வீட்டுக்குள்ள நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் முடியல, சேதனை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அங்க முடியல, ஸோ மக்கள் நீங்க தான் இதுக்கப்புறம் ட்ரை பண்ணணும்னு சொல்லி சொல்றாப்ல. ஸோ மக்கள் கிட்ட இவர் எப்படி கொண்டு வந்து நிப்பாட்டுறாருன்னா, நீங்க தான் புரிய வைக்கணும். That means நீங்க ஓட்டு போடாதீங்க, ஓட்டு போடாம அந்த பொண்ணை வெளியே எடுத்துருங்க, அப்பதான் அந்த பொண்ணுக்கு தன்னோட தப்பு தெரியும்னு சொல்லி சொல்லாம சொல்றாப்ல. இப்ப டைரக்டா கேமரா பார்த்து ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னா தெரிஞ்சு போயிரும், ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னா தெரிஞ்சு போயிரும். அதனால நீங்க தான் புரிய வைக்கணும், மக்களாகி நீங்க புரிய வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். இந்த அளவுக்கு வன்மம் பாத்தியா அவனுக்கு, இந்த அளவுக்கு வன்மம் பாத்தியா? வீட்டுக்குள்ள இருக்க பார்வே இதுக்கு பரவாயில்லன்னு சொல்லி தொழி சொல்லிடலாம் போல. பாரு கூட உட்காந்து ஏதாவது ஒன்று சரி நேரம் போல நான் ஃபன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருக்கு. கடைசி நாட்கள் வந்துட்டு வன்மத்தை கக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அது கூட உட்காந்து ஜாலியா இன்டர்வியூங்க பேர்ல என்னத்தையோ ஒன்று பண்ணிட்டு இருக்கு சிரிப்பா. ஆனா நீ தனிப்பட்ட ஒரு வெறுப்பு வைக்கிற தெரியுமா, ரொம்ப மோசம்னு, இந்த மாதிரி வைக்க கூடாதுன்னு. அது மட்டும் இல்லாம நீயே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாதானே, இல்லாத பொல்லாத விஷயத்த நீயே எடுத்து வச்சு பிரிண்ட் பண்ணாத சரியான. அவங்க இப்படி இப்படிலாம் சொல்லவே இல்லை, அவங்க சொன்னது உங்க ஒய்ஃப் கிட்ட பேசுனீங்களாங்க, அதை கேட்டாங்க, இவ்வளவுதான் சொன்னாங்க. டோன் கூட இப்படித்தான் இருந்துச்சு. நீ தான் கண்ண கண்ணெல்லாம் வெளியே எடுத்துட்டு ஆ ஆ, அப்படின்னு வந்தேன். இப்ப நல்லா உட்காந்து முட்டிட்டு இருக்காப்ல கேமரா முன்னாடி, ஓட்டு போடாதீங்க, நீங்க தான் புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காப்ல. இது எங்க போப்புன்னு தெரியல. பிக் பாஸ் டீம் தயவுசெய்து டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா ஒன்னு ஒண்ணு ஒவ்வொரு முக்கில் ஒரு மாதிரி முத்திட்டு இருக்கு, அப்புறம் வெடிச்சிரும். ஸோ தயவுசெய்து டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு மாதிரி போரிங்கா போகுது. இப்போ ஒரு அணில் உளுந்து தற்கொலை பண்ண ட்ரை பண்ணிச்சு, அதே மாதிரி தான் எங்க நிலைமை இருக்கு. முடியல, பார்க்க முடியல, ஒரு மாதிரி கிரு கிரு கிருன்னு வருது. டாஸ்க்கை சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணினா நல்லா இருக்கும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.